அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. தினமும் ஒரு ஹதீஸ். நோன்பு என்பது மனிதனை பாவங்களிலிருந்து பாதுகாக்கக்கூடிய கேடயமாகும். எனவே ஒரு நோன்பாளி கெட்ட வார்த்தைகளை பேச வேண்டாம், கெட்ட செயல்களில் ஈடுபட வேண்டாம். யாராவது அவரிடம் சண்டைக்கு வந்தால் அல்லது அவரை திட்டினால் நான் நோன்பாளி என்று 2 முறை கூறிவிடட்டும் என்று அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியதாக அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள். நூல் புகாரி, ஹதீஸ் எண் 1894. அன்பிற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, நோன்பு என்ற ஒரு வணக்கத்தின் மூலமாக அல்லாஹ் மனிதனை பக்குவப்படுத்துகிறான். அப்படிப்பட்ட பக்குவத்திற்குரிய பயிற்சி காலங்களில் ஒருவன் பக்குவமில்லாமல் நடப்பது மேலும் அவனை வழிகேட்டை நோக்கி அழைத்து சென்றுவிடும். எனவே அந்த பயிற்சியை முறையாக பயன்படுத்தி கொள்ளும் நோக்கில் அந்த பயிற்சி காலத்தில் மனிதன் தன்னை பக்குவப்படுத்துவதற்குரிய செயல்களில் ஈடுபட வேண்டுமே தவிர அதற்கு மாற்றமான நடவடிக்கைகளில் ஈடுபடக்கூடாது என்பதை உணர்த்தும் விதமாக இந்த அறிவுரை அமைந்திருக்கிறது. நோன்பாளியாக இல்லாத நேரத்தில் ஒருவர் கெட்ட வார்த்தை பேசலாமா, கெட்ட செயல்களில் ஈடுபடலாமா என்றெல்லாம் சிலர் குதர்க்கமாக கேள்வி கேட்பார்கள். அன்பானவர்களே, இந்த காலகட்டத்தில் எடுக்கக்கூடிய பயிற்சி மற்ற காலங்களில் அவரை நடைமுறைப்படுத்தக்கூடிய வழிகாட்டுதலாக அமையும் என்பது இதன் பொருளே தவிர, மற்ற காலங்களில் பேசலாம் என்று ஒருவர் தவறாக விளங்கினால், மற்ற காலங்களில் கெட்ட செயல்களில் ஈடுபடலாம் என்று ஒருவர் தவறாக விளங்கினால் அவருடைய நேர் வழிக்காக நாம் அல்லாஹ்விடம் பிரார்த்தனை செய்வதை தவிர வேறு வழி இல்லை. புரிந்து நடந்து கொள்வோம். வாஹிர் தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.